Hi guys, so நான் எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஒன் சிக்ஸ் எயிட் தான் வந்திருக்கேன் சாப்பிட. ஸோ நீங்களும் இந்த கடைக்கு வரலாம். எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொட்லை நான் தேர்ட்டி த்ரீன்னு ஒரு கடையில், அதுக்கு முன்னுக்கு அதுக்கு முன்னுக்கு நீங்க வந்து அந்த ரோடு கிராஸ் பண்ற முன்னுக்கு வந்து இருக்கும் இந்த கடை. ஓகே, இப்போ வந்து என்கிட்ட ஒன் டென் இருக்கு. இன்னும் ஃப்ரைஸ் சத்தியம் வரும், அதுவும் நான் காட்டுறேன். இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். இது வந்து ஒன் தண்ணி, அது வந்து one தண்ணி சூப், ஒன் தண்ணி சூப், அப்புறம் தண்ணி தண்ணி இருக்கு. இது வந்து ஆரஞ்சு ஜூஸ், அப்புறம் சின்ன டேஷ் ஐஸ் குசம் பாத்தீங்களா. அப்புறம் எனக்கு பிடிச்சது சூப், அப்புறம் ஃபிஷ் பால். ஓகே, வாங்க சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். ஓகே, நான் நிறைய வாட்டி இதை வந்து சாப்பிட்டுருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா? எனக்கு தெரியல, இந்த இந்த கடை ரொம்ப பிடிக்கும். முன்னெல்லாம் வந்து நான் இந்த கடைக்கு போங்க இந்த கடைக்கு போங்கன்னு சொல்லுவேன். நல்லா இருக்கும். இங்கேயும் வந்து விலை குறைவு தான். நீங்க வந்து சாப்பிடலாம், நல்லா விலை குறைவு, நிறைய சாப்பாடு இருக்கும். ஓகே, சாத்தே வருது, சாத்தே வருது, சாத்தே வருது காய்ஸ், சாத்தே வருது, சாத்தே வருது. ஓகே, இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டிகை பிளஸ் இஞ்சி. இதுல வந்து பத்து குச்சி இருக்கு. அப்புறம் ஆய பெண்ணு இது, ஐயா பெண்ணு ஆய பெண்ணு. இன்னும் ப்ரைஸ் மட்டும் மீதி, அது I think காசு வருது. ஸோ ப்ரைஸும் நல்லா இருக்கும். ஸோ அது வந்து அந்த கடை ஒன் டைம் பக்கத்துலேயே அந்த கடை. அக்கு நான் வந்து சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட பேசுறேன். பாய் கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் டீ. இது வந்து கிரீன் கலர்ல தான் இருக்கும். இந்த கடையில வந்து கிரீன் டீ கூட. ஓகே, இப்போ வந்து ஃப்ரைஸ் வந்துருச்சு. ரொம்ப பனாசா இருக்கு, சுடுது. ஓகே, எனக்கு பிடிச்ச மயோனிஸும் அப்புறம் சாஸும் தொட்டு சாப்பிட்டுப்போம்.
எனக்கு தெரியுது, நீங்க எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வாய் ஊறுதுன்னு. நல்லா இருக்கு கைஸ், நல்லா இருக்கு கைஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. Okay, bye.